அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். சீக்கிரமா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு தயாரா இருங்க. எங்கடா போக சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கும் தெரியல. நிச்சயமா கோடை விடுமுறைக்கெல்லாம் உங்களை சுற்றுலா போக சொல்லலை. கூடி சீக்கிரத்துல நம்மளை அடிச்சு விரட்ட போறாங்க. அதனால ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்திற்கோ அகதியா போறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. ஏண்டா அடிக்கிற வெயிலுக்கு மண்டை குழம்பி பைத்தியம் ஆயிட்டியா? நம்ம ஊர்ல எவன்டா நம்ம மேல கையை வைக்க முடியும், நம்மளை யாரா அடிச்சு விரட்ட முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? சரிதான், நீங்க இப்படி அப்பாவித்தனமா கேள்வி கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த பக்கம் வேலை தேடி வந்த வட மாநில தொழிலாளர்கள் இந்திக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கையில உருட்டு கட்ட, இரும்பு கரண்டி இதையெல்லாம் வச்சு தமிழர்களை அடிச்சு ஓட விட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஓகே, என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். சென்னை அண்ணா நகரில் இருக்கின்ற ஒரு உணவகத்துல தான் இந்த அடிதடி சண்டை நடந்திருக்கு. சென்னை அண்ணா நகர்ல ஹோட்டல் சங்கம் அப்படின்னு ஒரு உணவகம் இருக்கு. இந்த உணவகத்திற்கு நேற்று மாலை 2 தமிழர்கள் சாப்பிட போயிருக்கிறாங்க. உணவகத்தில் இருந்த இருக்கையில அவங்க 2 பேரும் அமர்ந்திருந்தாங்க. அப்ப அந்த உணவகத்தில் வேலை செய்கின்ற வட மாநில தொழிலாளர் இந்திக்காரர் அந்த 2 தமிழர்கள் கிட்டையும் வந்து கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம தரக்குறைவான சொற்களை பயன்படுத்தி 2 பேரும் வேற இடத்துல மாறி உக்காருங்கடா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இதை கேட்டு கடுப்பான கோபம் அடைந்த அந்த 2 தமிழர்களும் இந்திக்கார சப்ளையரை பார்த்து ஏண்டா இப்படி கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசுற அப்படின்னு வாய் தகராறுல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வாய் தகராறு முத்தி போய் என்ன தெரியுமா நடந்திருக்கு? அந்த இந்திக்கார சப்ளையருக்கு சப்போர்ட் பண்ணி உணவகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த மற்ற வட மாநில தொழிலாளர்கள் இந்திக்காரங்க எல்லாம் கையில உருட்டு கட்ட, சமைக்கிறதுக்கு பயன்படுத்துற இரும்பு கரண்டி இதையெல்லாம் கொண்டு வந்து அந்த 2 தமிழர்களையும் அடிச்சு உணவகத்தை விட்டு விரட்டி வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த அடிதடி சண்டையில 2 பேர்ல ஒருத்தருக்கு காதுக்கு பின்னாடி கழுத்துல மிக கடுமையான ஆழமான காயம் ஏற்பட்டு இருக்கு.
இன்னமும் கொடுமையான செய்தி என்ன தெரியுமா? இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் காவல் அதிகாரி. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாடு காவல்துறையில் பணி செய்கின்ற ஒரு காவல் அதிகாரி மேல கைய வைக்கிற அளவிற்கு வட இந்தியர்களுக்கு, இந்திக்காரங்களுக்கு தைரியம் வந்துருச்சு. அப்படிதானே? இப்ப ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யற சப்ளையர் அப்படின்னா தன்னுடைய உணவகத்திற்கு சாப்பிட வரும் வாடிக்கையாளர்கிட்ட எந்த அளவிற்கு பணிவா மரியாதையா நடந்துக்கணும், இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத, அடிப்படை நாகரிகம் மரியாதை கூட தெரியாத இவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரணும்? இவங்களை யாரு வேலைக்கு கூட்டிக்கிட்டு வந்து இங்க வச்சது? இப்ப வட இந்தியர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழர்களை அடிக்கிறது இது முதல் முறையும் கிடையாது, இது முதல் சம்பவமும் கிடையாது. ஏற்கனவே போன வருஷம் திருப்பூர்ல வட இந்தியர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழர்களை அடிச்சு ஓட ஓட விரட்டினதை நாமே செய்திகள்ல பார்த்திருக்கிறோம். என்னடா அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும் போதுதான் உண்மை தெரிய வருது. ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த பிரச்சனை, ஒரு இந்திக்காரன் ஒரு தமிழன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சிகரெட்டு பிடிக்கிறதுல வந்த பிரச்சனை ஒரு கட்டத்துக்கு மேல முத்தி போய் இந்த இந்திக்காரன் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறான்? போய் தான் கூட வேலை செய்யற மற்ற வட மாநில தொழிலாளர்கள், தன்னுடைய மாநிலத்தை சேர்ந்தவர்கள், அதாவது இந்திக்காரங்களை எல்லாம் மாஸ் கிரௌடா கூட்டம் சேர்த்துக்கிட்டு கையில இரும்பு ராடு, லெதர் பெல்ட் இதையெல்லாம் கொண்டு வந்து அந்த கடையில இருந்த எல்லா தமிழர்களையும், அவங்ககிட்ட தகராறு பண்ண தமிழனை மட்டும் கிடையாது, எல்லா தமிழர்களையும் அடிச்சு ஓட ஓட விரட்டி இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த மாஸ் சைக்காலஜி, இந்த குரூப் மென்டாலிட்டி எப்படி வந்தது? இது மட்டும் கிடையாது, சென்னை அம்பத்தூர்ல, இதுவும் போன வருஷத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். சென்னை அம்பத்தூர்ல வேலை செய்து கொண்டிருக்கின்ற வட மாநில தொழிலாளர்களுக்கு நடுவுல அவங்களுக்குள்ளேயே ரெண்டு குரூப்ல பெரிய சண்டை வந்துச்சு. செய்தியை கேள்விப்பட்டு அந்த பகுதி காவல்துறை அதிகாரி சம்பவ இடத்துக்கு போனாரு. சண்டையை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ண அவரையே எல்லா இந்திக்காரனும் சேர்ந்து ரவுண்டு கட்டி ஸ்கெட்ச் போட்டு கையில உருட்டு கட்டையோட அவரை அடிச்சு அந்த இடத்தை விட்டு விரட்டி அடிச்சாங்க. இது மட்டும் கிடையாது, அடுத்ததா கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி கேன்டீன்ல வேலை செய்யற இந்திக்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த கல்லூரியில் படிக்கின்ற தமிழ் மாணவர்களை அடிச்சு விரட்டினாங்க. இப்படி சொன்னா, பட்டியல் போட்டு சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு சம்பவங்கள் இருக்கு. இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது. நானும் அதையே தான் கேட்கிறேன், இவங்களுக்கு எப்படி அந்த துணிவு வந்தது, எப்படி வந்துச்சு? ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு பொழைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், வேலை தேடி வந்திருக்கிறோம். இது நமக்கு வாழ்வாதாரத்தை தந்த ஒரு இடம். இந்த இடத்துல கொஞ்சம் அந்த பகுதி மக்களுக்கு மரியாதை கொடுத்து அமைதியா நாகரிகமா நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வு இந்த இந்திக்காரங்களுக்கு எப்படி இல்லாம போச்சு? இப்ப தமிழர்கள் நாம கூட தான் பல வெளிநாடுகள்லையும் பல வெளி மாநிலங்கள்லையும் வேலைக்கு போயிருக்கிறோம்.
அங்க எல்லாம் எப்பவாச்சும் தமிழர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த ஊர்க்காரனை போட்டு அடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்க படிச்சது உண்டா? ஒரு வரி செய்தியை நீங்க படிச்சது உண்டா? ஒரு துண்டு காணொலியாவது நீங்க பார்த்தது உண்டா? வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு செய்தியும் இல்லை, அப்படி ஒரு காணொலியும் இல்லை. ஏன் அப்படின்னா அதுதான் தமிழர்களுடைய மாண்பு, அதுதான் அவங்களுடைய பண்பாடு, நாகரிக முதிர்ச்சி. இது எல்லாத்தையும் தாண்டி, அதாவது தமிழர்களோட இந்த மாண்பு, மண்ணாங்கட்டி, பண்பாடு, இது எல்லாத்தையும் தாண்டி தமிழர்கள் கிட்ட தான் ஒற்றுமை அப்படிங்கிற உணர்வே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தமிழன் தன்னுடைய இன்னொரு சக தமிழனோட சேர்ந்து ஒரு பொது பிரச்சனைக்காக, தன்னுடைய தமிழ் இன பிரச்சனைக்காக ஒன்னா ஒற்றுமையா நின்று போராடியது உண்டா? கிடையாது. இப்ப நேற்று நடந்த சம்பவத்தையே எடுத்துக்கங்க. 30 பேர் சேர்ந்து, அதாவது 30 இந்திக்காரன் சேர்ந்து 2 தமிழனை அடிச்சு விரட்டான். அத ரோட்ல போற தமிழனுங்க, அந்த உணவகத்தில் சாப்பிட்டு கொண்டிருந்த தமிழனுங்க அப்படின்னு மொத்தமா சேர்ந்து ஒரு 300 பேர் வேடிக்கை பார்த்தானுங்க. வேடிக்கை மட்டும்தான் பார்த்தானுங்க. இந்த உலகத்துல தமிழன் எந்த இடத்துல அடி வாங்கினாலும் அதை சக தமிழன் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பான், தட்டி கேட்க மாட்டான், தடுத்து நிறுத்த மாட்டான். இத்தனைக்கும் அந்த உணவகத்தோட முதலாளி அவரும் ஒரு தமிழர் தானே, அவர் தானே இந்த இந்திக்காரனுங்களை கூட்டிக்கிட்டு வந்து வேலைக்கு வச்சாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமா இல்லையா? டேய் நிறுத்துங்கடா, அடிக்கிற வேலையெல்லாம் வேணாம், எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு முதலாளி ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா இந்த தொழிலாளிகள், இந்த இந்திக்கார தொழிலாளிகள் கேட்டு இருப்பாங்களா மாட்டாங்களா? ஏன் இந்த தமிழ் முதலாளி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல? கல்லா பொட்டிக்குள்ள நின்னுகிட்டு கல்லா பொட்டி அப்படி இறுக்கி பிடிச்சுக்கிட்டு எட்டி பார்த்துக்கிட்டு நிக்கிறாரு. இப்படி ஒற்றுமையே இல்லாத இந்த இனம் என்னவாகும்? எதிர்காலத்துல அழிஞ்சுதான் போகும், அடிமையாத்தான் போகும், அகதியாத்தான் போகும். அதனாலதான் முதல்லயே சொன்ன, மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டிக்கிட்டு தயாரா இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளை அடிச்சு விரட்டுவாங்க. எங்கேயாவது வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ அகதியா போறதுக்கு நாம எல்லாம் இப்பவே தயாரா இருந்துக்கலாம். இப்படியெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீண்ட நெடிய நாட்களாக இன்னர் லைன் பர்மிட் INP அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வாங்க அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இந்த இன்னர் லைன் பர்மிட் அப்படிங்கிற முறை தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா உள்நுழைவு அனுமதி சீட்டு. இது வந்துருச்சு அப்படின்னா வட மாநில தொழிலாளர்கள் இப்படி வகதொகையே இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது. முன் அனுமதி வாங்கிட்டு தான் உள்ள வரணும். உள்ள வர்றது மட்டும் இல்லாம எந்த மாவட்டத்துல எந்த நிறுவனத்துல வேலை செய்ய போற, எவ்வளவு காலம் வேலை செய்ய போற, உன்னுடைய ஒப்பந்த காலம் கான்ட்ராக்ட் டைம் எவ்வளவு, அது முடிஞ்ச உடனேயே நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு எல்லாம் இந்த இன்னர் லைன் பெர்மிட் சட்டம் சொல்லுது. இதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வந்தாதான் தமிழர்களுடைய வணிகம், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு நீண்ட நெடிய நாட்களாக தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் காதுல விழவே இல்லை. இப்ப அங்கிருந்து இங்க வேலைக்கு வராங்கல்ல, அவங்களோட அடிப்படை தகவல்களையாவது இவங்க சேகரிச்சு வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஆனா இந்த இன்னர் லைன் பர்மிட் முறை வந்துருச்சுன்னு வைங்க, இங்க வேலைக்கு வர அத்தனை வட மாநில தொழிலாளர்களோட அடிப்படை தகவல்கள் சேகரித்து வைக்கப்படும். அவன் யாரு, எந்த ஊருக்காரன், எந்த மாநிலத்தை சேர்ந்தவன், அவனுக்கு குற்ற பின்னணி இருக்கா இல்லையா, ஏதாவது தப்பு செஞ்சுட்டு அவன் மாநிலத்துல ஏதாவது கொலை கொள்ளை செஞ்சுட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கானா அப்படிங்கறதெல்லாம் தெளிவா தெரிய வந்துரும். ஆனா இன்னைக்கு அப்படியா நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு வரமுறையும் இல்லாம, எந்த ஒரு வகத்தொகையும் இல்லாம, கணக்கு வழக்கே இல்லாம தினம் தினம் ஆயிரக்கணக்கான வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க. நீங்களே அந்த காணொலியும் பார்த்திருப்பீங்களே. சென்னை தொடர்வண்டி நிலையத்துல ஒரு ட்ரெயின் முழுக்க வட இந்திய தொழிலாளர்கள் வந்து இறங்கி அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல சார சாரையா நடந்து சென்னைக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள வர அந்த காட்சியை நீங்களே பார்த்திருப்பீங்களே. இப்படி வரவங்க சும்மா வர்றது கிடையாது, கூடவே தங்களுடைய குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு வராங்க. வந்து இங்க ஒரு நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சு தொழிலை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் தனியா தொழிலை தொடங்குறான், ஒரு கடையை போடுறான், குறைஞ்ச விலைக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறான், பொருளை விற்கிறான். இந்த தொழில் போட்டிக்கு ஈடு கொடுக்க முடியாத தமிழ் வணிகர்கள், தமிழ் தொழில் அதிபர்கள் காலப்போக்குல தங்களுடைய வாழ்வாதாரமான அந்த வணிகத்தை, அந்த தொழிலை காலி பண்ணிட்டு ஒரு காலத்துல யாரு தனக்கு கீழே கூலியா இருந்தாங்களோ அதே இந்திக்காரங்கிட்ட இவர் கூலிக்கு வேலைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருக்கு. ஒரு பொட்டி கடையில இருந்து மிகப்பெரிய தங்க நகைக்கடை வரைக்கும், ஒரு சாதாரண பேக்கரியில இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் இன்றைக்கு வட மாநில தொழிலாளர்களின் ஆதிக்கம் பெருகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தமிழர்கள் கிட்ட இருந்து அவங்களுடைய பொருளாதார வலிமை பறிபோய்கிட்டே இருக்கு. பொருளாதார அதிகாரத்தை தமிழர்கள் இழந்துகிட்டே இருக்காங்க. அது மட்டுமா, தமிழ்நாட்டில் இயங்குகின்ற ஒன்றிய அரசு நிறுவனத்தில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? 90 விழுக்காடு வட இந்தியர்கள், இந்திக்காரங்க தான் அரசு நிறுவனங்கள்லையும் வேலையில இருக்கிறாங்க. ஆக வேலை வாய்ப்பும் கிடையாது. இப்படி வந்து தங்குறவங்க எல்லாம் சும்மா இருக்கிறாங்களா? கொஞ்ச நாள் கழிச்சு வாக்காளர் உரிமையை வேற வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு யாருக்கு ஓட்டு போட போறாங்க? நாம் தமிழர் கட்சிக்கா, திமுகவிற்கா, அதிமுகவிற்கா? இல்லவே இல்லை. எல்லாரும் சேர்ந்து பாஜகவிற்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆக ஏற்கனவே பொருளாதார அதிகாரம் பறி போய்கிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பு பறி போய்கிட்டு இருக்கு, எதிர்காலத்துல அரசியல் அதிகாரமும் பறி போக போகுது. இப்படியே தொடர்ந்தால் தமிழன் தன்னுடைய சொந்த மாநிலத்திலேயே, தன்னுடைய சொந்த தாய் நிலத்திலேயே அகதியாக மாறுவதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு இதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? என்ன செய்யறாரு? குடும்பத்தோட சேர்ந்து கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலா போயிருக்கிறார். அதை நாம குறை சொல்லல, அவருக்கும் கூட ஓய்வு தேவைப்படுது. வெயில் கடுமையா இருக்கு, தாராளமா அவரு ஓய்வு எடுக்கட்டும், அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஏன் முதலமைச்சர் அவர்கள் பாரபட்சம் காட்டுறாரு? புரியல, தெளிவாவே சொல்றேன். போன வருஷம் தமிழ்நாட்டில் பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் அடிச்சு கொல்லப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு வதந்தி, ஒரு பொய் செய்தி பரவுச்சு. இத உண்மை அப்படின்னு நம்பி பல வட மாநில தொழிலாளர்கள் மூட்டையை கட்டிக்கிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கே போயிட்டாங்க. உடனடியா இதை தடுத்து நிறுத்துறதுக்காக முதலமைச்சரே நேரடியா பல நிறுவனங்களுக்கும் போய் அங்க வேலை செய்யற வட மாநில தொழிலாளர்களை, குறிப்பா பீகாரை சேர்ந்த தொழிலாளர்களை சந்திச்சு அவங்களுக்கு தைரியம் சொன்னாரு. நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம், நாங்க உங்களை பார்த்துக்குவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாரு. ஆனா நான் பட்டியல் போட்டு சொன்னேன் தெரியுமா, இத்தனை சம்பவங்கள், அதாவது இந்திக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழர்களை அடிச்சாங்க அப்படின்னு ஒரு 3-4 சம்பவத்தை பட்டியல் போட்டு சொன்னேன் தெரியுமா. இதுல எத்தனை இடத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேர்ல போய் தமிழர்களுக்கு ஆறுதல் சொல்லி, நீங்க கவலைப்படாதீங்க, இது உங்களோட ஆட்சி, நம்ம மாநிலத்துல நம்ம மேல கையை வச்சுக்கிட்டு யாரு இருந்துட முடியும், நான் பாத்துக்கிறேன், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு தமிழர்களுக்கு தைரியம் சொல்லி இருக்கிறாரா? இல்லவே இல்லை. அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை. அதனாலதான் கேட்கிறேன், ஏன் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வட இந்திய தொழிலாளர்கள் அப்படின்னா ஒரு மாதிரியும் தமிழர்கள் அப்படின்னா ஒரு மாதிரியும் நடத்துறாரு? ஏன் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிறாரு? அது சரி, தமிழனா இருந்தா ஒரு தமிழன் அடி வாங்குறத பத்தி கவலை இருக்கும், அந்த வழி புரியும், அவர் தான் தமிழரே கிடையாது. அப்புறம் இந்த ஜீ தமிழ்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திராவிடனுங்க எல்லாம் ஒன்னா உக்காஞ்சிக்கிட்டு வட மாநில தொழிலாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினானுங்கல்ல, அதாங்க நம்ம அரண்செய் magizhan, அதன் பிறகு யூடியூப் ரூட்டஸ் மைனர், அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அதாவது என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கிறேன். முட்டைக்கு முட்டைக்கு பேன் பார்த்துக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன். இவங்களையெல்லாம் சொல்லி எந்த ஒரு தப்புமே கிடையாதுங்க. இவங்க இப்படி பேசதான் செய்வாங்க. ஆனா திருந்த வேண்டியது தமிழர்கள் தான். தமிழர்கள் விழித்து கொண்டு ஒற்றுமை உணர்வோடு போராடி அவங்களோட அரசியல் அதிகாரத்தை அவங்க கையில எடுக்காத வரை, அதாவது தமிழர்களுக்கான தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் மலராத வரை தமிழர்கள் இப்படி வரவன் போறவங்கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருப்பாங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.